வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது கனேடிய வேலைவாய்ப்பு செய்தியினுடைய அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு பழத்தோட்டம் ஒன்றிலே ஒரு ஃபார்ம் ஒர்க்கருக்கான வேகன்சி இருக்கின்றது. ஒசோயோஸ் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. மணித்தியாலத்திற்கு $17.40 சலரியாக வழங்கப்படும். 35 மணி நேரம் ஒரு வாரத்திற்கு நீங்கள் வேலை செய்யலாம். இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப்பாக இருக்கின்றது. கல்வி அறிவு கோரப்படவில்லை, பயிற்சி வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பணி விவரங்களை பொறுத்தவரையிலே பயிர்களை நடுதல், பயிரிடுதல் மற்றும் நீர்ப்பாசனம் செய்தல், பயிர்களுக்கு உரமிடுதல் மற்றும் தெளித்தல், பயிர்களை அறுவடை செய்தல், தயாரிப்பின் தரம் மற்றும் சந்தைக்கு தயாராக இருக்கின்றதா என்பதை பரிசோதித்தல், மரங்களை மொட்டுவிட வைத்தல், அதாவது படிங் தி ட்ரீஸ் போன்ற வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இந்த வேலைக்கு அப்ளை பண்றதற்கு கனடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏனையவர்கள் அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் ajmersandhurfarms@gmail.com. இறுதி தேதி வார மாதம் 1ஆம் தேதி. டீடைல்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். அதில் நீங்க ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும் நேர்களே. ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல இதுவரைக்கும் இணையாத நேர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.